கஅபா வந்து வெற்றி கொள்ளப்பட்ட உடனே, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட உடனே கஅபா முஸ்லிம்கள் வசம் வந்தது. உள்ள முதல்ல நுழைஞ்சவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். உள்ள முதல்ல நுழைஞ்சது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் பிலாலிடத்துல சாவியை கொடுத்து இஃப்தஹில் பாபயா பிலா, பிலாலே கஅபாவை திறங்கன்னா. பிலால் ஆடி போயிட்டான். இந்த கஅபா மக்கமா நகரம் எப்பொழுது வெற்றி கொள்ளப்படும், இதை தவாஃப் செய்வோம், உள்ளே போவோம் என்றெல்லாம் தேட்டத்தில் இருந்த சஹாபாக்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலிடத்துல கொடுத்து கதவு திறங்கன்னு சொன்னார். அன்றைய காலகட்டத்தில் இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அது பிலால் தாத்தா உள்ள போன உடனே காபாவுக்கு உள்ள அல்ல, மேலே ஏறி நின்று பாங்கு சொல்லுங்கள் சொன்னார். மேலே ஏறி நின்று அதற்கு பிலால் தாத்தா அவர்கள் பாங்கு சொல்ல சொன்னார்கள். மக்காவில் அது ஏற்படுத்திய தாக்கம், எதிரிகளுடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய கிளி, அதாவது சஹாபிகளுக்கு உண்டான மகிழ்ச்சி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய பாரம்பரியத்தை, ஒரு சமதர்ம சமுதாயத்தை இந்த உலகத்திலே நிலைநிறுத்தியதற்கு உண்டான அடிப்படைகளில் அது ஒன்று. அதற்கு பிலால் தாத்தா எப்பொழுதுமே ரசூலுல்லாஹோட இருப்பாங்க பாங்கு சொல்றதுல. அதோட பயணத்தில் அதற்கு பிலால் தான் போகும் பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதற்கு பிலாலை பார்த்து அவங்க பாங்கு சொன்னாங்க. அங்க ஒரு ஆள் பக்கத்துல இது சொல்றது ஒரு திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இவங்க அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிறார். மன் அதுதான் யாரும் பாங்கு சொல்றாங்களே யாருன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போய் பார்த்தாங்க, அபூ மஹதூரான்னு ஒரு ஆளு, சின்ன வயசுக்காரர் அபூ மஹதூரா. அவரை கூப்பிட்டு வாங்கன்னா அவர் நான் வரமாட்டேன்னார். நான் வரமாட்டேன்னார். தூக்கிட்டு வாங்கன்ட்டான். தூக்கிட்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனிமையான குரல், அற்புதமான குரல், ஈமானோடு சேர்ந்திருந்து இந்த குரல் வெளிப்படுமானால் அது எவ்வளவு பெரிய விளைவுகளை உண்டாக்கும், எவ்வளவு பெரிய உணவுகளை. பாங்கு ஒது இல்லாட்டா கூட பாங்கு கூடும், ஆனா ஒதுவோடு சொல்வது ஈமானுடைய உணர்வு, அது ஈமானை வெளிப்படுத்தக்கூடிய சாட்சி அது. அதனால ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க ஈமான் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. அவர் யோசிச்சார், அபூ மஹதூரா யோசிச்சார். ஸல்லல்லாஹு தலையில இருந்து அப்படியே முகத்தோடு நெஞ்சு வர தடவுனாங்க இல்லையா, அவரையும் அறியாம அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன கலிமா சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ மஹதூராவை இனிமேல் நீங்கள் பாங்கு சொல்லுங்கள் என்று நியமித்தார்கள். மதீனாவிலே 50 வருட காலம் அதற்கு அபூ மஹதூரா பதில் சொன்னார், பாங்கு சொன்னார். மதீனா முனவராவிலே 50 ஆண்டு காலம் சையதுனா அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொன்னார். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சடைமுடிக்காரர். வரலாற்றில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முபாரக்கான கரம் அவருடைய தலையிலே பட்டதினால் தலைமுடி இறக்காம இருந்தார். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய ஹபீபின் திருக்கரம் பற்ற இடம் இது, அதனால இந்த இடம் நரகத்துக்கு போகாது, அது இருக்கக்கூடிய நான் எப்படி போவேன் அப்படின்னு சொல்லி அதற்கு அபூ மஹதூரா சடைமுடியராக வாழ்ந்தார் என்று வருகிறது. அது மாதிரி சையதுனா அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் வாங்க சொன்னார்கள்.
தஹஜ்ஜுத் நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை அந்த நோன்பு வைக்கக்கூடிய நேரம் முடிகிறது என்பதற்குண்டான அடையாளமாக அவங்க பாங்கு சொல்ல சொன்னாங்க என்றெல்லாம் வருகிறது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅத்தினீன்களாக இந்த 3 பேரும் இருந்தார்கள் என்று வரலாற்றில் பார்க்கிறோம். அருமையானவர்களே, பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் முதலாவது நாம செய்ய வேண்டிய கடமை என்னன்னு அதை கண்ணியம் செய்யணும். பாங்கு சொல்ற நேரத்துல படுத்திருக்கிறோம், முன்னாலாம் எழுந்திரிச்சு உட்கார்ந்துருவாங்க, தலையில துணி இல்லை துணி போட்டுருவாங்க. பாங்குக்கு முதலாவது செய்ய வேண்டிய கண்ணியம், முதலாவது செய்ய வேண்டிய காரியம் கண்ணியம் செய்யணும். பேசக்கூடாது. பாங்கு சொல்லும் பொழுது பேசிட்டு இருக்க கூடாது. அது மாதிரி பாங்கு சொல்லும் பொழுது குர்ஆன் கூட ஓதக்கூடாது. பாங்கு சொல்லும் பொழுது திக்ர் செய்யக்கூடாது என்றால் பேசிக்கிட்டு இருக்கிறது எப்படி? பாங்கை அலட்சியம் செய்து ஒரு மனிதர் பேசிக் கொண்டிருந்தால் பாங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கண்ணியம் கொடுக்கணும். எந்த அளவுக்கு நம்முடைய பெருமக்கள் எழுதுகிறார்கள், வியாபாரம் செய்துகிட்டு இருந்தா கூட கொஞ்சம் நல்ல பாங்கு முடிவிட்டு சொல்லணுமா, வியாபாரம் செய்துகிட்டு இருந்தா கூட அந்த நேரத்துல கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம் இந்த பாங்கு முடியட்டும் சொல்லி சொல்லி அதற்கு பிறகு வியாபாரம் செய்வதை பெருமக்கள் அந்த அளவுக்கு அதனுடைய கண்ணியத்தை சொல்வார். பாங்கு சொல்கின்ற நேரத்தில் அதை அலட்சியம் செய்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஒரு மனிதனுடைய கடைசி கெட்டு போகும் எழுதுறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பாங்கிற்கு ஒரு கண்ணியம் செய்யாமல், பாங்கிற்கு பதில் சொல்லாமல் அதை அலட்சியமாக, சாதாரண ஒன்றல்ல, உலகமெல்லாம் சொல்லப்படுகிறது, உலகமெல்லாம் எல்லா நேரத்திலும் சொல்லப்படக்கூடிய ரப்பினுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ரப்பின் சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த பாங்கிற்கு கண்ணியம் செய்வதும் பதில் அளிப்பதும். அதாவது கண்ணியம் செய்யணும், பேசக்கூடாது, வேறு காரியங்கள் செய்யக்கூடாது. இந்த அளவிற்கு பெருமக்கள் சொல்வார்கள். அது மாதிரி யார் அதை அலட்சியம் செய்தால் கிதாபுகளில் பெருமக்கள் எழுதுவார்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், முடிவு கெட்டு போல் எழுதுறாங்க. அதனால பாங்கிற்கு கண்ணியம் செய்வதும் பதில் சொல்வதும் முக்கியம். பாங்கு சொல்பவர்களுக்கு உண்டான அந்தஸ்து மிக உயர்வானது. கியாமத்துல தாகமே எடுக்காது அவங்களுக்கு. பாங்கு சொல்லக்கூடியவர்களுக்கு கியாமத்தில் தாகமே எடுக்காது. சுகதாக்களோடு சேர்ந்து நிற்பார்கள், சுகதாக்களோடு சேர்ந்து நிற்பார்கள். மக்கள் மன்றத்திலே பாங்கு சொல்வதற்குண்டான கண்ணியம் அல்லது பாங்கு சொல்பவருடைய கண்ணியம் எப்படியோ, ஆனால் கியாமத்தில் அவருடைய கண்ணியம் வருத, அதை யோசிச்சு பார்த்தா சாதாரணமானதல்ல. எல்லோரும் பொறாமைப்படக்கூடிய ஒரு காரியம் அது. எல்லோரும் பொறாமைப்படக்கூடிய காரியம்.